முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும். Hi hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கெனி உமேகாவுக்கு அதிர்ச்சி கொடுத்த W W E W W E-யோட மிகப்பெரிய திட்டம். ஸோ கெனி உமேகாவுக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. KENNY OMEGA W W E-க்கு வருவாரா வரமாட்டாரா அப்படின்றத பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா KENNY OMEGA இப்போ நியூ ஜப்பான் ப்ரோ ரெஸ்லிங்ல இருக்காரு. So current I W G P heavyweight சாம்பியனா இருக்காரு அப்படின்ற மாதிரி நேத்து சொல்லியிருந்தேன். ஸோ நேத்து வீடியோல நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நேத்து ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா ரெசில் கிங்டம் தேர்ட்டீன் நடக்க போகுது. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கெனி உமேகாவுக்கு ஐடபிள்யூஜிபி ஹெவிவெயிட் சாம்பியன் இருக்கு. ஸோ அந்த மேட்ச்ல KENNY OMEGA ஜெயிச்சிட்டாருன்னா திரும்பவும் நியூ ஜப்பான் ப்ரோ ரெஸ்லிங்லேயே ரீ கான்ட்ராக்ட் சைன் பண்ணுவாரு. அவர் தோத்துட்டாருன்னா அவர் ஏஇடபிள்யூ இல்ல டபிள்யூ டபிள்யூஇக்கு போவாரா அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ நேத்து ரெசல் கிங்டம்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெசல் கிங்டம்ல மூணு மேட்ச் முக்கியமான மேட்ச் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸோட United States championship match. So இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸே வின் பண்ணிட்டாரு. ஸோ அந்த மேட்சை ஒரு ஓரமா வைங்க. மத்த ரெண்டு மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே அவங்களுடைய சாம்பியனை தோத்துட்டாங்க. ஸோ யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிறிஸ் ஜெரிகோ. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஐடபிள்யூஜிபி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் வச்சிருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நேத்து நடந்த ரெசில் கிங்டம் தேர்ட்டீன்ல அவருடைய சாம்பியனை தோத்துட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா Kenny Omega. So Kenny Omega I W G P heavyweight சாம்பியனை வச்சிருந்தாரு. ஸோ அவரும் நேத்து நடந்த மெயின் ஈவெண்டா நடந்த அந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஹெவிவெயிட் சாம்பியனை தோத்துட்டாரு. ஸோ அடுத்ததா கெனி உமேகாவுக்கு என்ன, who is next அப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ கெனி உமேகாவுக்கு, கிறிஸ் ஜெரிகோவுக்கு, ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசத்தோட கான்ட்ராக்ட் முடியுது. ஸோ இப்போ KENNY OMEGA எங்க போவாரு அப்படின்றத ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. KENNY OMEGA வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சாய்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஏஇடபிள்யூ, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இ. ஸோ இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நேத்து KENNY OMEGA அந்த சாம்பியனை தோத்ததுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ரூமர் வந்துச்சு. ஸோ பெரிய லெவலுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். W W E வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவல்ல ஸோ அதிகப்படியான அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா கெனி உமேகாவுக்காக ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ KENNY OMEGA எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா W W E வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்ல இருந்து ஃபோர் மில்லியன் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கெனி உமேகாவுக்கு சேலரியா தர்றோம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஃபரை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறதா ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ KENNY OMEGA வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் டபிள்யூ டபிள்யூஇக்கு போவாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா இருக்கிறது ஏஇடபிள்யூ. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ரெஸ்லரும் போய் ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய ரூமர் இருக்கு. ஸோ கோல்டுபர்க், சிஎம் பங்க் ஏகப்பட்ட பேர் ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ரூமர் இருக்கு. அப்படி ஜாயின் பண்ணும்போது டபிள்யூ டபிள்யூ மொக்கையா இருக்கும் அப்படின்றதுனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டு ஸோ கெனி ஒமேகாவை எப்படியாவது டபிள்யூ டபிள்யூக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டு வச்சிருக்காங்களாம். ஸோ கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்ல இருந்து ஃபோர் மில்லியன் டாலர் வரைக்கும் அமெரிக்கன் டாலர் வந்து பாத்தீங்கன்னா சேலரியா தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ KENNY OMEGA வந்து பாத்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான ரூமர்ஸ் தான் போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூல சரியான பெரிய ஆள் இல்லவே இல்லை அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ ரோமன் ரிங்ஸ் இருந்த வரைக்கும் அவர் தான் ஒரு வேற லெவல்ல இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த இடம் இன்னும் காலியாவே இருக்கு. ஸோ இப்போ இந்த டைமை பயன்படுத்தி KENNY OMEGA உள்ள வந்தார்னா ஸோ அவருக்கான ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு AJ ஸ்டைல் எப்படி நியூ ஜப்பான் ப்ரோ ரெஸ்லிங் அதுல இருந்து டபிள்யூ டபிள்யூக்கு வந்து ஸோ ஒரு பெரிய லெவல்ல இருக்கிறாரோ அந்த மாதிரி நம்மளும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி KENNY OMEGA இப்ப நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்டும் போய்கிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஆனா ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ KENNY OMEGA அதை ஏத்துக்கிட்டு டபிள்யூ டபிள்யூக்கு வருவாரா இல்ல வந்து பாத்தீங்கன்னா KENNY OMEGA ஏஇடபிள்யூக்கு போவாரா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா கெனி ஒமேகாவா தான் சொல்லணும். ஸோ இது இல்லாம டபிள்யூ டபிள்யூ கெனி ஒமேகாவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மூணு மேட்சஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ KENNY OMEGA டபிள்யூ டபிள்யூக்கு வந்தாருன்னா இந்த வருஷம் ரெசல்மேனியாலே வந்து பாத்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலுக்கும் கெனி ஒமேகாவுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு மேட்சை ஒன்று வைக்க போறதாவும் KENNY OMEGA கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கெனி ஒமேகாக்கு ஸோ ஒன்னு டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் இல்ல யூனிவர்சல் சாம்பியன் ரெசல்மேனியால தரேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா KENNY OMEGA வர்சஸ் செத் ராலன்ஸுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஃபியூடு உள்ள ஒரு மேட்சை வந்து பாத்தீங்கன்னா பண்றோம் அப்படின்ற மாதிரி மூணு பிளான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ KENNY OMEGA வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ KENNY OMEGA டபிள்யூ டபிள்யூக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படின்றது அவருடைய கையில தான் இருக்கு. கிட்டத்தட்ட three point five million to four million வரைக்கும் அவருக்கு வந்து சேலரியா தர்றதா சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல KENNY OMEGA வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா KENNY OMEGA டபிள்யூ டபிள்யூக்கு வந்தா வேற லெவலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். இதுக்கு முன்னாடி KENNY OMEGA வர்றதுக்கும் ஸோ இப்போ வர்றதுக்கும் ஒரு பெரிய டிஃபரெண்ட் இருக்கு. ஸோ டபிள்யூ டபிள்யூ பொறுத்த வரைக்கும் ரொம்ப வியூவர்ஷிப் கம்மியா இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா KENNY OMEGA வரலாம். ஸோ அதே மாதிரி டபிள்யூ டபிள்யூல ஒரு பெரிய ஒரு ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியா இது வரைக்கும் யாரையுமே காமிக்கல. ஸோ அடுத்ததா யாரு, ஸோ ரோமன் ரிங்ஸ்க்கு அடுத்தது யாரா ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியா, ஸோ யாரை ஒரு மெயினா காட்டலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்க டபிள்யூ டபிள்யூ. ஸோ இப்போ KENNY OMEGA வந்தாருன்னா அவருக்கு கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டி, அவருக்கு கொடுக்குற சாம்பியன்ஷிப்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வச்சு ஸோ KENNY OMEGA டபிள்யூ டபிள்யூல ஒரு ஒன் ஆஃப் the top, இப்போ ரோமன் ரிங்ஸ் எப்படி இருந்தாலும் ஸோ அந்த லெவலுக்கு KENNY OMEGAவை மாத்துவாங்க அப்படின்றது மட்டும் உறுதி. ஸோ அவரு அவரு வந்து பாத்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? ஸோ KENNY OMEGA டபிள்யூ டபிள்யூக்கு வருவாரா அந்த ஆஃபரை ஏத்துக்கிட்டு டபிள்யூ டபிள்யூக்கு வருவாரா இல்ல டபிள்யூ டபிள்யூக்கு வரமாட்டாரா அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. KENNY OMEGA என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நான் அடுத்ததா ஒரு வீடியோல நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ KENNY OMEGAவை பத்தி ஒரு ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ KENNY OMEGA யாரு, ஸோ அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோவா போடுறேன். ஸோ Facebook, Twitter, Instagram follow பண்ணிக்கங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. அஹ் தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.